வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதசாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமி திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 936 கலக சம்பிரம என துவங்கும் விஜயமங்கல தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் விஜயமங்கலம் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தனன தந்தன தானான தானன தனன தந்தன தானான தானன தனன தந்தன தானான தானன தனதான கலக சம்பிரம தாலேவி லோச்சன மலர்சி வந்திட பூணாரம் ஆனவை கழல வண்டென சாரீரம் வாய்விட அபிராம அபிராம கனதனங்களில் கோமாளம் ஆகிய பலநகம்பட சீரோடு பேதக கரணமும் செய்து உள்பாலூறு தேன் இதழ் அமுதூரல் அமுதூரல் செலுவி மென்பனை தோளோடு தோள் பொற நிலை குலைந்து இளைத்து ஏறாகும் ஆருயிர் செருகு உந்தியில் போய் வீழும் மால்வுடன் அனுராகம் தெரிகுமண்டையிட்டு ஆராத சேர்வையில் உருகி மங்கையர்க்கு ஆளாகி ஏவல் செய்திடினும் நின்கழல் சீர்பாதம் நான் இனி மறவேனே. முருகா. உலக கண்டம் கிட்டு ஆகாச மேல்விரி ஜலதி கண்டிட சேர் ஆயம் ஆமவர் உடன்மடிந்திட கோபாலர் சேரியில் மகவாயும் உணர்சிறந்த சக்கராதார நாரணன் மருக மந்திர காபாலி ஆகிய உரக கங்கண பூத ஈசர் பாலக வயலூரா விலை தரும் கொலை போர்வேடர் கோ என இணையும் அங்குற பாவாய் வியாகுலம் விடு விடு என்று கை கூர்வேலை ஏவிய இளையோனே. விரல் சுரும்பு நல்கிரீதேசி பாடிய விரைசை பங்கைய பூ ஓடை மேவிய விஜய மங்கள தேவாதி தேவர்கள் பெருமாளே. வயலூரா விலை தரும் கொலை போர்வேடர் கோ என இணையும் அம் குற பாவாய் வியாகுலம் விடு விடு என்று கைக்கூர்வேலை ஏவிய இளையோனே. விரல் சுரும்பு நல்கிரீதேசி பாடிய விரைசை பங்கைய பூ ஓடை மேவிய விஜய மங்கள தேவாதி தேவர்கள் பெருமாளே. முருகா.
தெரிகு மண்டையிட்டு ஆராத சேர்வையில் உருகி மங்கையர்க்கு ஆளாகி ஏவல் செய்திடினும் நின்கழல் சீர்பாதம் நான் இனி மறவேனே முருகா. வயலூர நின்கழல் சீர்பாதம் நான் இனி மறவேனே முருகா. விஜயமங்கல தேவாதி தேவர்கள் பெருமாளே நின்கழல் சீர்பாதம் நான் இனி மறவேனே முருகா. முருகா தெரிகுமண்டையிட்டு ஆறாத சேர்வையில் உருகி மங்கையர்க்கு ஆளாக்கி ஏவல் செய்திடினும் நின்கழல் சீர்பாதம் நான் இனி மறவேனே முருகா. உலக கண்டமிட்டு ஏகா ஆகாச மேல்விரி ஜலதி கண்டிட சேர் ஆயம் ஆம் அவர் உடன் மடிந்திட கோபாலர் சேரியில் மகவாயும் உணர் சிறந்த சக்கராதார நாரணன் மருகன் மந்திர காபாலியாகிய உரக கங்கண பூத ஈசர் பாலகன் வயலூரன் விலைதரும் கொலை போர்வேடர் கோ என இணையும் அம் குரப்பாவாய் வியாக்குல விடுவிடு என்று கை கூர்வேலை ஏவிய இளையோன் விரல் சுரும்பு நல் கிரி தேசி பாடிய விரைசை பங்கே பூ ஓடை மேவிய விஜயமங்கல தேவாதி தேவர்கள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர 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 முருகாஜம்.